அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நீங்கள் இப்போ மதிசூடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மதிசூடி அப்படிங்கிறத நான் ஏன் இந்த சேனலுக்கு வச்சேன் அப்படின்னா, நான் மதினா அறிவு, சூடி அப்படின்னா சூடிக்கொள்வது அப்படிங்கிற ஒரு பொருள். அதனால தான் இந்த மதிசூடி அப்படிங்கிறது. நம்ம வந்து நிறைய செய்திகளை கேட்கும்போது, பார்க்கும்போது, படிக்கும்போது, உணரும்போது நம்முடைய அறிவு கொஞ்சம் விழிக்கிறது. அப்படி நான் விழிப்படைந்து, நான் உணர்ந்து கொண்டு, நான் அணிந்து கொண்ட அந்த செய்திகளை நீங்களும் வாங்கல, உங்களுக்கும் தரேன், நீங்களும் அதை சூட்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவதற்காகத்தான் இந்த சேனலுக்கு பேரே மதிசூடி அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போ நாம் பார்க்க போவோம் என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாங்க. ஒரு இதுவுமே ஒரு சான்றோட தான் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். மிக பிரபலமான ஒருத்தர், நிறைய திரைப்படங்களில் பாடல்கள்லாம் பாடியிருக்காரு. அவர் யாருங்கிறத நான் சொன்னேன்னா அவ்வளோ நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால இந்த எனக்கு தெரிந்தவர், தெரிந்தவர்னா எனக்கு தெரியும், அவருக்கு வந்து என்ன தெரியாது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எனக்கு தெரியும், அவருக்கு தெரியாது. அவர் ஒரு முறை டிவியில் பேசும்போது சொன்னார், நான் வந்து எங்கள் அப்பாவோட பேசி நீண்ட காலமாகிறது, ஏதோ ஒரு கோபம், அந்த கோபத்தினால நான் வந்து பேசுறதே கிடையாது எங்கள் அப்பாவோட அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் பேசிக்கொண்டதாக அவர் குறிப்பிட்டார். அதே மாதிரிங்க எங்கள் உறவினர் ஒருத்தர், அவர் வீட்டில் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர். அண்ணனோட சட்டையை தம்பி போட்டுக்கிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டான். அண்ணனுக்கு கோபம் தாங்க முடியல. அவன் என்ன பண்ணா, அந்த தம்பி எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு தான், பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த அண்ணன் அங்கே போய், ஏய் என் சட்டையை நீ ஏண்டா போட்டுட்டு வந்த அப்படின்னு சொல்லி அங்கேயே அந்த சட்டையை அவுத்து பிடுங்கிக்கிட்டு வந்துட்டார். அன்னையிலேருந்து அந்த அண்ணன் தம்பி சண்டைங்க, பேச்சுவார்த்தையே இல்லை. கல்யாணம்லாம் முடிஞ்சு செத்தே போயிட்டாங்க. ஆனால் பேச்சுவார்த்தையே இல்லாமல் செத்து போனாங்க. ஒரு சின்ன கோபம், கொஞ்சம் பொறுமை இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். படித்தவர்களோ படிக்காதவர்களோ, சிறியவர்களோ பெரியவர்களோ, கோபப்படும் போதுங்க அப்படியே எதிரே இருக்கக்கூடியவர்களை என்ன பண்ணிடுறாங்கன்னா, அப்படியே அந்த தலையின் முடியை பிடித்து அப்படியே குலுக்கிறது மாதிரி குலுக்கி உடம்பிலே இருக்கக்கூடிய அத்தனையும் ரத்தம் சதை எல்லாவற்றையும் அப்படியே உதிர விடுகிறார்கள். அந்த நேரத்தில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதே தெரியல. அந்த மாதிரி கோபப்படக்கூடியவர்கள்லாம் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் எத்தனை குடும்பத்தங்க பாதிச்சிருக்கு.
பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அதனால உங்ககிட்ட இதை பத்தி கொஞ்சம் பேசுவோமே, நான் யார்கிட்ட தான் போய் பேசுறது, உங்ககிட்ட தானே பேச முடியும். அதனால தான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னுட்டு வந்தேன். நாமங்க எப்பவுமே என்ன பண்ணணும், என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார எது இருக்கு, என்னுடைய கட்டுப்பாட்டை மீறி எது இருக்குங்கிறத நாம என்னைக்கு உணர்றோமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கை நல்லாயிடுங்க. கொஞ்சம் பொறுமை வேணும், கொஞ்சம் நிதானம் வேணும், கொஞ்சம் எதுக்க இருக்கிறவங்க யாருன்னு யோசிக்கணும். நம்ம அவங்களோட எப்படி உறவு தொடரப்போகிறதா இல்லை இன்றோடு அது துண்டாட போகிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்காக தான் நம்முடைய கட்டுப்பாட்டில் எது இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். எப்பவுமே உணர்ச்சிகளின் கட்டுப்பாட்டுக்குள்ளார நாம இருந்தோம்னா ஏற்படக்கூடிய விபரீதம் சொல்ல ஒண்ணாதது. இப்ப நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எது இருக்கு அப்படின்னு பார்த்தாங்க, கொஞ்ச நேரம் நீங்க ஒண்ணுமே பண்ணாம உட்கார்ந்துருந்து பாருங்களேன், மனசு என்னென்னமோ நினைக்கும். என் இன்னதுதான் நினைக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. எதை வேணாலும் நினைக்கும். சந்தோஷமா நினைக்கும், அருவருப்பா நினைக்கும், அசிங்கமா நினைக்கும். என்ன நினைக்குதுங்கிறதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. ஆனா எதை நாம் உருவாக்க வேண்டும் என்பது நம்முடைய கையில இருக்கு. சில எண்ணங்கள் வரும்போதே கட் பண்ணி கட் பண்ணி அனுப்பிட்டோம்னா, இன்னைக்கு யூடியூப்ல பார்த்தோம்னா அப்படிதான் வரும். ஒன்றும் இல்லைங்க, முந்தா நாள் நான் என்ன பண்ணேன், யூடியூப்ல ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். என்னன்னா, ஒரு ஒரு ஆடை அலங்காரம், அதை வந்து பார்த்தேன். ஒன்று இதை இப்படி பண்ணுனா எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு பார்த்தேன். அடுத்த வினாடி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான நிக யூடியூபாக வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த காணொளி தான் வந்துக்கிட்டே இருக்கு தொடர்ந்து. அதே மாதிரி யாரோ ஒருத்தரோட பேச்சை நான் கேட்டேன்னா அது தொடர்பானது எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ எப்படி அது கட்டுப்பாடு இல்லாமல் வருகிறதோ அதே மாதிரி என்னுடைய நம்முடைய மனசுல ஒரு எண்ணம் தோன்றுச்சு அப்படின்னா அது கட்டுப்பாடு இல்லாம வந்துகிட்டே இருக்கும். உடனடியாக அதை வந்து நம்ம கட் பண்ணணும். அது நம்ம கையில இருக்கு. என் நினைத்து கொண்டே இருப்பது என் கையில் இல்லை, எதை நினைப்பது என்பது என்னுடைய கையிலே இருக்கு. கோபம் கட்டுக்கடங்காமல் வரும்போது வாயை திறந்து பேசக்கூடாது. அந்த சிந்தனை நமக்கு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, கட்டுப்படுத்தணும். நான் எதுக்காக கோபப்படணும்? எங்கேயோ ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது, இந்த கோபம் எனக்கு அவசியமா? இதனால் நான் கோ இப்போ நிறைய பேர் நம்ம கிட்ட கோவப்படுறதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்க. அந்த கோபத்தினால ஏதாவது பயன் விளைஞ்சுது அப்படின்னா நம்ம கோவப்படுறதுல நியாயம் இருக்குன்னு அர்த்தம். நான் எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பேன், ஆனால் அதனால எந்த பயனும் விளையலை, அது எனக்கு தெரியுது, ஆனாலும் நான் கோபப்படுகிறேன் அப்படின்னு சொன்னா நாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். எப்பவுமேங்க நம்ம நம்மோட கண்ட்ரோல்ல இருக்கணும். இன்னொருத்தர் கண்ட்ரோல்ல நம்ம போகவே கூடாது ஒரு நாளும். அடுத்தவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, அடுத்த உணர்வுகளினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார நம்ம போயிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம மீண்டு வருவது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஆசை வந்து கொண்டே இருக்கும். எவ்வளோ அது கூட நிஜமாவே நடந்த ஒரு நிகழ்ச்சிங்க. ஒரு நாவலாசிரியர் அவங்க வந்து ஒரு கடைக்கு போயிருக்காங்க, துணி கடைக்கு. தெரியாம ஒரு புடவையை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இது என்ன கொடுமை பாருங்க, பேப்பர்ல போட்டிருந்தாங்க. அதுவும் ஒரு க்ளூவாக தான் போட்டிருந்தாங்க. அதை நான் படிச்ச உடனே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஐயோ, இவ்வளோ பெரிய நாவலாசிரியராக இந்த வேலையை பண்ணாங்க, தெரியலையா, மறந்துட்டாங்களாம், மறந்து போய் அதை தூக்கி தன்னுடைய பைக்குள்ளார போட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஆசை வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதை நம்ம வந்து ஆராய்ந்து, இந்த ஆசை நமக்கு தேவையா அப்படிங்கிறத ஆராய்ந்து எடுத்துக்கணும். அதனால நினச்ச உடனேயே எதையும் செய்யணுங்கிறத மறந்துட்டு, நினச்ச உடனே எதையும் செய்யாம அதை யோசிச்சு ஆற போட்டு கொண்டு வந்து செஞ்சோன்னா நமக்கு வெற்றி கிடைக்குங்க. இல்லைன்னா எல்லாரும் நம்மளை வெறுக்கக்கூடிய ஒரு நிலை வந்து நமக்கு ஏற்படும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை இனிமையாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.